ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamizhamudham. நாம் இந்த உலகத்தில் எத்தனை செல்வங்களையும் மகிழ்ச்சியையும் பெற்று இருந்தாலும் பக்தியுடன் இறைவனுக்கு விரதம் இருந்து அவரை போற்றி புகழ்ந்து பாடி இறைவனை வழிபட்டால் மட்டுமே நமக்கு இந்த மனித வாழ்வில் இருந்து முக்தி கிடைக்குங்க. முருகனுக்கு உகந்த நட்சத்திரங்கள் வைகாசி மாதத்தில் வரும் விசாகம், பங்குனி மாதத்தில் வரும் உத்திரம், தை மாதத்தில் வரும் பூசம் மற்றும் அனைத்து மாதங்களிலும் வரும் கிருத்திகை நட்சத்திரங்க. நான் சொன்ன இந்த ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கு என்று ஒரு தனி சிறப்பு இருக்குங்க. வைகாசி மாதம் முருகன் பிறந்த நட்சத்திரம் விசாகங்க. பங்குனி மாதம் உத்திரம் நட்சத்திர நாளன்று முருகன் தெய்வ யானையை மணமுடித்த நாளுங்க. ஆறுமுகம் கொண்ட முருகனை பார்வதி தேவி ஒரே உருவமாக மாற்றியது கிருத்திகை நட்சத்திரத்தன்று. இதில் மிகவும் விசேஷமான நாள் தைப்பூசங்க. ஏன் அப்படின்னா அன்னைக்கு தான் முருகன் தாரகாசூரனை அழிக்க பார்வதி தேவியிடம் இருந்து வேல் பெற்ற நட்சத்திர நாளுங்க. தைப்பூசம் நாளில் தான் பூமியில் நீர் தோன்றி அதிலிருந்து உயிர்கள் தோன்ற துவங்கியதாக புராணங்களும் சாஸ்திரங்களும் சொல்லுதுங்க. தைப்பூச திருநாளில் உலகம் முழுவதும் உள்ள முருகன் கோவில்களில் பால் குடங்கள், பலவிதமான காவடிகள், தேரோட்டம் ஆகியன நடத்தப்படுவது வழக்கங்க. அது மட்டுமல்லாமல் அன்றைய தினம் வேல் குத்தியும் காவடி தூக்கியும் முருகனை வழிபாடு செய்வாங்க. இந்த நாளில் முருகனுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்தால் முருகனின் பூரண அருளையும் பெற முடியுங்க. தேவர்களின் குருவான பிரகஸ்பதி பிறந்த நட்சத்திரம் பூசங்க. எனவே தைப்பூச திருநாள் அன்று குரு வழிபாடு செய்வது மிகுந்த பலனை கொடுக்குங்க. அதுவும் இந்த வருடம் குருவுக்கு உகந்த கிழமையான வியாழக்கிழமை அன்று வருகிறது தைப்பூசங்க. தைப்பூசம் சிவனுக்கும் உகந்த நாளுங்க. சிதம்பரத்தில் நடராஜ பெருமான் ஆனந்த நடனம் ஆடி பிரம்மா, விஷ்ணு, பதஞ்சலி, வியாக்கிரதபாதர் ஆகியோருக்கு தரிசனம் அளித்ததும் இந்த நன்னாளில் தாங்க. ஆகையால் சிவ பக்தர்களும் சிவன் அடியார்களும் சிவனை நினைத்து தைப்பூச விரதம் இருந்து மாலையில் சிவனை வழிபடுவது வழக்கங்க. சரி, இந்த வருடம் தைப்பூசம் எப்ப வருது அப்படின்னா தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் ஒன்றாக இணையும் நாளைத்தான் நாம தைப்பூசம் அப்படின்னு சொல்றோம். இந்த ஆண்டு தைப்பூசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை அன்று கொண்டாடப்படுதுங்க. அன்றைய நாளின் பௌர்ணமி திதி நேரம் ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி இரவு பத்து மணி நாற்பத்தி நான்கு நிமிடங்கள் முதல் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி இரவு பதினோரு மணி ஐம்பத்தாறு நிமிடங்கள் வரை இருக்குங்க. வியாழக்கிழமை அன்று பூச நட்சத்திரம் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி காலை ஒன்பது மணி பதினாலு நிமிடங்களுக்கு தொடங்கி ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி பகல் பதினோரு மணி ஏழு நிமிடங்கள் வரை இருக்கு. அதனால ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி பூசம் நட்சத்திரம் நாள் முழுவதும் இருப்பதால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தைப்பூசம் நாளாக நாம கொண்டாடணுங்க.
சரி, தைப்பூசம் விரதம் இருப்பது எப்படி அப்படின்னா, தைப்பூசம் அன்று காலையில் எழுந்தவுடன் காலை கடன்களை முடித்து கொண்டு குளித்து முடித்து விட்டு உங்களோட பூஜை அறையில் விளக்கேற்றி விட்டு கந்த சஷ்டி கவசம் படிக்கலாங்க. பிறகு அருகில் இருக்கும் முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை வழிபாடு செய்துவிட்டு ஒரு டம்ளர் பால் மட்டும் குடித்துவிட்டு விரதத்தை தொடங்கணுங்க. காலை முதல் மாலை வரை உண்ணா நோன்பு இருந்து மாலை வேளையில் அருகில் இருக்கும் முருகன் கோவில்களுக்கு சென்று அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களான பால், இளநீர், பன்னீர், தேன் இவற்றில் ஏதாவது ஒன்றை வாங்கி கொடுப்பது ரொம்ப நல்லதுங்க. முருகனை மாலையில் தரிசனம் பண்ணிய பிறகு வீட்டிற்கு வந்து பூஜை அறையில் இருக்கும் தெய்வங்களுக்கு விளக்கேற்றி தீப தூப ஆராதனைகள் செய்த பிறகு குடும்பம் சகிதமாக இலை போட்டு விரதத்தை நிறைவு செய்யலாங்க. தைப்பூச நாளன்று மனதில் ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை நாள் முழுவதும் உச்சரித்து கொண்டே இருப்பது சிறப்புங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நிலம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கிறவங்க தைப்பூசத்தன்று செவ்வரளி பூக்களை வாங்கி உங்க கையால் மாலையாக கோர்த்து முருகப்பெருமானுக்கு சமர்ப்பணம் செய்து ஆறு விளக்குகள் ஏற்றி மனதார வேண்டிக்கோங்க. பின்னர் அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொள்வதன் மூலமாக முருகப்பெருமானின் பூரண அருளை பெற முடியுங்க. இதில் கர்ப்பிணி பெண்கள் விரதம் இருப்பதை தவிர்ப்பது நல்லதுங்க. தைப்பூசத்தன்று பழனி முருகனின் அபிஷேக ஆராதனையை தரிசிப்பதால் நம்முடைய சகல பாவங்களும் தீருங்க. மேலும் இந்த நன்னாளில் சுபகாரியங்கள் செய்தால் தம்பதிகள் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் கிடைக்கும் என்பது ஐதீகங்க. தைப்பூச தினத்தன்று சிவன் கோவில்களில் வழிபாடு செய்தால் கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்குங்க. பிரியாத வரத்தை பெறலாங்க. சரி, யாரெல்லாம் இந்த தைப்பூச விரதத்தை கடைபிடிப்பீங்க, யாரெல்லாம் முருகனை போய் பார்ப்பீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.